ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்பவே பாப்புலரான ஒரு ஆக்ட்ரஸ்க்கு இன்னைக்கு மேரேஜ் முடிஞ்சிருக்கு. நிறைய சின்ன திரை பிரபலங்கள் போயிட்டு கலந்துட்டு நிறைய பிக்சர்ஸுமே ஷேர் பண்ணியிருக்காங்க. யார் அந்த ஆக்ட்ரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்ட்ரஸ் மதுமிகா. இவங்களை பத்தி சொல்லணும்னா இவங்க வந்து விஜய் டிவில நம்ம விகடனுடைய தமிழும் சரஸ்வதியும் சீரியல் மூலமாக தான் இன்ட்ரோடியூஸ் ஆகியிருந்தாங்க. அந்த சீரியலில் one of the important role பண்ணாங்க. பட் அந்த சீரியல்ல இருந்து சடனாக குவிட் ஆகிட்டாங்க. ஒன்ஸ் அகைன் அவங்க விகடனுடைய பிரைம் டைம் சீரியலான ரஞ்சிதமே சீரியலில் கலைஞர் டிவியில் வித்யா அப்படின்ற கேரக்டர்ல ஆக்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு ரீசெண்டாக ஒரு டூ டு த்ரீ டேஸாகவே பார்த்தீங்கன்னா அந்த ப்ரீ வெட்டிங் ரிச்சுவல்ஸ்லாம் நடந்து நிறைய பிக்சர்ஸ் வந்து அவங்க ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அவங்களுக்கு மேரேஜ் நடந்து முடிஞ்சிருக்கு. அரவிந்த் அப்படின்ற ஒரு பர்சன் கூட அவங்க வந்து இந்த சின்ன திரை ஃபீல்டெல்லாம் கிடையாதுன்னு நினைக்கிறேன். Because அவங்களோட ப்ரொஃபைலுமே வந்து லாக்ல இருக்கு. ஸோ அரவிந்த் அண்ட் மதுமிகா இவங்களுடைய மேரேஜ்க்கு பார்த்தீங்கன்னா விகடனுடைய அந்த ரஞ்சிதமே சீரியல் இருக்கு இல்லையா, ரஞ்சிதமே சீரியல் டீம் எல்லாருமே போயிட்டு கலந்து நிறைய பிக்சர்ஸுமே ஷேர் பண்ணியிருக்காங்க. ஹீரோ ரூபஸ்ரீ மேம், சக்தி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஒரு நிறைய பேர் வந்து மேரேஜ்க்கு போயிட்டு அந்த குரூப் பிக்சர்ஸ்லாம் ஷேர் ஆச்சு. நானுமே இங்கே நமக்கு கிடைச்ச சில பிக்சர்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம சார்பாகவும் மதுமிகா அரவிந்த் கப்பலுக்கு மனமார்ந்த திருமண வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.